அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் புதிதாக மாற்றப்பட்ட சிலபஸை பேஸ் பண்ணி தமிழுக்கான வீடியோ பதிவில் நம்ம பதிவிட்டுட்டு வரோம். அதன் பிரகாரம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு யார் அப்படின்னா பாரதிதாசன் தொடர்பான டேட்டாஸ் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டிகேசி சம்மந்தமான வீடியோ பதிவிலும் அறநூட்கள் தொடர்பான வீடியோ பதிவிலும் நம்ம பதிவிட்டு இருப்போம் நம்மளுடைய யூடியூப் சேனலில். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி group 4 மற்றும் குரூப் 2 படிக்கக்கூடிய நபர்களுக்கு டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை நம்மளுடைய TELEGRAM குரூப்பில் PDF போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவு கீழே நாங்கள் லிங்க் தரோம், மறக்காமல் அதை டவுன்லோட் பண்ணி விருப்பம் உள்ள நபர்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மாற்றம் டெஸ்ட் பேட்சோட நேம் வந்து மாற்றம். சரி வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பாரதிதாசன் பற்றிய தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார் பாரதிதாசன். சரி, பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா 1891 ஏப்ரல் 29. அவருடைய பிறப்பு எப்போ? 1891 ஏப்ரல் 29. எங்கே பிறக்கிறாரு அப்படின்னா பாண்டிச்சேரியில் பிறக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர் தான் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா கனகசபை மற்றும் லக்குமி அம்மாள். பெற்றோர் யார்? கனகசபை மற்றும் லக்குமி அம்மாள். சரிங்களா? சரி. இவருடைய பெயரை ஏன் பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துப்போம். பாரதியாரின் மீது பற்று கொண்ட காரணத்தினால தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அப்போ பாரதியார் மேலே இருக்கக்கூடிய பற்றுனால தான் இவர் தன்னுடைய பெயரை என்னன்னு மாற்றிக்கிறாரு, கனக சுப்புரத்தினன்ற பெயரை பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறாரு. இவர் என்னென்ன மொழியில் புலமை பெற்றவராக இருக்கார் அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு. தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்ற ஒரு நபராக இருக்கார். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் வர்றதுல ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி, பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் மொழியில் வடிவமைத்து கொடுத்தவர். நல்லா பாருங்கள், பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் மொழியில் வடிவமைத்து கொடுத்தவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், புதுவை அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்றத இயற்றியவரும் இவர்தான். ஓகேங்களா? வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, புதுச்சேரி அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை இயற்றியவரும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர். சரி, ரைட். அடுத்து இவரை வேறு எதுவில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, தமிழ்நாட்டினுடைய ரசுல் கம்சத்தோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர். அப்போ தமிழ்நாட்டினுடைய ரசுல் கம்சதேவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? இந்த ரசுல் கம்சதேவ் யார் அப்படின்னு பார்க்கலாம். அவர் வந்து ஒரு உருசிய நாட்டு கவிஞராக இருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லா பறவை என கூறியவர் யாருன்னு கேட்டால் யார் இருக்கணும்? ரசுல் கம்சதேவ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். நாளைக்கு அவருடைய தாய்மொழி சாகும்னா அவர் என்ன பண்ணுறாரு? இன்றைக்கே இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து தமிழ்நாடு அரசு பாரதிதாசனுடைய பெயரில் திருச்சியில் பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாரதிதாசனுடைய நூட்கள் எப்போ நாட்டுடைமையாக்கப்படுகிறது அப்படின்னா 1990 பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூட்களை தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாட்டுடைமை ஆக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குடும்ப கட்டுப்பாட்டு. இந்தியாவில் முதல் முதலாக பாட்டு எழுதியவர். அப்போ குடும்ப கட்டுப்பாட்டு தொடர்பான, அப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை மக்கள் தொகை பெருக்கம். அதில் குடும்ப கட்டுப்பாட்டு தொடர்பான பாடல்களை எழுதிய கவிஞராக திகழக்கூடியவர் தான் யார்? நம்மளுடைய பாவேந்தர் பாரதிதாசன். இவர் 1954 புதுச்சேரியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி இருக்கார். இப்போ 1954 புதுச்சேரியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகியிருக்கார். அடுத்து அவருடைய இதழ்களை பற்றி பார்ப்போம். இதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், குயில் என்ற இதழுடன் தொடர்புடையவர் தான் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். இந்த இதழ் முழுக்க முழுக்க இலக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். இலக்கிய இதழ் தான் இந்த குயில் இதழ். ஓகேங்களா? அடுத்து சிறப்பு பெயர் புரட்சி கவி அப்படின்ற பட்டம் எப்போ தரப்படுகிறது அப்படின்னா 1946 ஜூலை மாதம் 29 அண்ணா அவர்களால் தரக்கூடியதாக இருக்குது. புரட்சி கவின்ற பட்டம் 1946 ஜூலை 29 அண்ணா அவர்களால் தரப்பட்ட ஒன்று. பாவேந்தர் அப்படின்ற பட்டம் பெரியார் அவர்களால் தரக்கூடியதாக இருக்குது. அப்போ புரட்சி கவி பட்டத்தை வழங்கியவர் அண்ணா, பாவேந்தர் பாரதிதாசன் பாவேந்தர்ன்ற பட்டத்தை வழங்கியவர் நம்மளுடைய பெரியார் அவர்கள். சரிங்களா? சரி, ரைட். அடுத்து இவருடைய நூல்கள். இந்த நூல்கள்லேருந்து நம்ம கேள்வி கேட்பாங்க, பொருத்தமற்றவை எவை அப்படின்ற மாதிரியான வினாக்கள் அமையக்கூடியதாக இருக்கும். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம், சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சித்திட்டு, மணிமேகலை வெண்பா, படித்த பெண், இளைஞர் இலக்கியம். இது எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூல். அடுத்ததாக பாருங்கள், குடும்ப விளக்கு. மொத்தம் 5 பகுதிகளை கொண்டது. அதில் இரண்டாவது பகுதி இது வந்து நமக்கு TNPSC கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. விருந்தோம்பல் என்னும் பகுதியை கொண்டதாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த நூட்கள்லாம் கட்டாயமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பில்கணியும் என்ற வடமொழி காப்பியத்தை தழுவி 1937 புரட்சி கவி அப்படின்ற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்ததாக பாருங்கள், இவர் எழுதிய நாடக நூல் என்ன அப்படின்னா பிசிராந்தையார். இது பல முறை நம்ம கேள்வியாக கேட்டிருக்காங்க. இது என்ன விருது பெற்றிருக்கு அப்படின்னா சாகித்ய அகாடமி விருதை பெற்றிருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்பட்ட நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தியார். அதற்கு என்ன விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்கன்னா என்ன வருஷத்தில் அந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பாருங்கள், அமைதி 1946 முதல் உரையாடல் இல்லாத மௌன நாடகம். அப்போ அமைதி என்ற ஒரு மௌன நாடகத்தை, உரையாடல் இல்லாத ஒரு மௌன நாடகத்தை 1946 பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களால் இயற்றக்கூடியதாக இருக்குது. இது மொத்தம் 16 காட்சிகளை உடையது. மொத்தம் எத்தனை காட்சிகளை உடையது? 16 காட்சிகளை உடையதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதர சில தகவல்கள் நமக்கு இருக்குது. பாரதியாரின் கவிமண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று பாரதியால் முன்மொழியப்பட்டவர். அப்போ பாரதியாரே என்ன சொல்லியிருக்காரு? பாரதியாரினுடைய கவிமண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று பாரதியால் முன்மொழியப்பட்டவர் தான் நம்மளுடைய பாவேந்தர் பாரதிதாசன். பரம்பரை கவிஞர் முடியரசன், வாணிதாசன், சுரதா. அப்போ பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள் யார் அப்படின்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா அவர்கள்லாம் இவரை பின்பற்றி வரக்கூடிய பரம்பரை கவிஞர்களாக இருக்காங்க. சரி, சிறந்த தொடர். இந்த விஷயத்திலிருந்து நமக்கு வினாக்கள் அதிகமாகவே அடக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பாயிண்ட் என்னது? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து என்னென்னு சொல்கிறாங்க பாருங்க, இந்த தமிழ்கல்வி யாவரும் கற்றவர், இன்ப தமிழ்கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் இன்ப தமிழ்கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எழுதிவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சனில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் வரீங்க இதுக்கப்புறம் வர்றதெல்லாம். தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிய பாடல். தமிழை பற்றி பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு பாடலை எழுதியிருக்காரு. சரி, ரைட், அடுத்து பார்ப்போம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. என்னவான ஒரு அருமையான ஒரு வாசகம் பாருங்கள். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்களை ஒன்றாதல் கண்டே. ஒற்றுமையினுடைய வலிமையை சொல்லியிருக்காரு எளிமையான வரிகளில். அடுத்த பாடலை பார்ப்போம். உறுதி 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 ஒன்றே சமூகம் என்று என்னாருக்கும் இறுதி இறுதி. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னாருக்கும் இறுதி இறுதி. அடாடா. அடுத்ததாக பாருங்கள், இது பலமுறை கேள்வியாக கேட்டிருக்காங்க. செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் யார்? செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்ததாக பாருங்க, எளிமையெனில் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிட வேண்டும். இதுவுமே TNPSC வினாக்கள் தான். எளிமையெனில் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிட வேண்டும். அடாடா. அடுத்ததாக பாருங்க, பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருபடல் என்பது சரிபடாது. அப்போ பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருபடல் என்பது சரிபடாது. அடா. அடுத்து வள்ளுவரை பற்றி ஒரு பாடல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் கேள்வி கேட்டு சலிச்ச ஒரு கேள்விங்க. வள்ளுவனை பெற்றதனால் பெற்ற புகழ் வையகமே, வள்ளுவனை பெற்றதனால் பெற்ற புகழ் வையகமே. சரி வாங்க அடுத்த பாடலை பார்ப்போம். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதனா இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையகம். கல்லாரை காணுங்கால் கல்வி தக்கா கசடருக்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதனான் இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையகம். கல்லாரை காணுங்கள் கல்வி நல்கா கசடருக்கு தூக்குமரம் அங்கு உண்டோ. அருமையான மேற்கோள் குறிங்க. பாவேந்தர் பாரதிதாசன் தொடர்பான தகவலை நம்ம சிறப்பாக கொடுத்து வச்சுருக்கோம். இதை பார்த்துக்கோங்க. இது தொடர்பான அடுத்த கொஷின் பேப்பர் நம்ம கொஷின் அனாலிசிஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ பதிவுகளை கொஞ்சம் லேட்டாகவே பதிவிடக்கூடியதாக இருக்கும். அதையும் பார்த்துட்டிங்கன்னா பாரதிதாசன் தொடர்பான மொத்த விளக்கங்களும் அதில் அடங்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். Thank you, thank you to all.